சவாக்கே சமஜனனி கேம் ரவுல ஹோட்டல் சர்வீஸ்ல கிண்டா நான் தெலுங்கத்தம்மா அம்மா ஏமாந்து நிக்குவினா பொறுக்கிட்ட 카드 கெட்டில ஏம்மா இந்த வொர்க்லோட் கூடத்தம்மா வேலமா இது கேம்ப்ளே ரெடில நான் பேருல மாஸ் மேங்கற ஜெஸ்ட்லா ஆமா சமஜனனி சும்மா ఏడు వాళ్ళు ఎవడు వారిని వెంట పెట్టుకొని ఉన్నట్టు ఉన్నటువంటి ఆ కాలం వచ్చిన కారణం ఏమో తల్లి మరి అలాగైతే నేను అమ్మా மாவிட்டாசி கண்ணாது அது ஆடுகல ஆஹா எல்லாம் நேர்ச்சதே எக்கம்மா நீட்டி ஏச்சப்டிட்டு கட்டமை தினம் கொடுத்து வரைக்கும் முப்பை சார் நீட்ல வர கொடுத்தவா

அதுக்குமா மند வந்திருக்காரு பதின்காரு நான் சேல